ஹாய்! எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒரு சாதம் தாங்க இது. நம்ம ஒரு சாய்பாபா கோயிலுக்கு போனோம்னாலும் அதிகமாக கிடைக்கும். நம்ம ஒரு எங்கேயாவது ஒரு அன்னதானம் பண்ணுறாங்கனாலும் கிடைக்கும். இதுதான் சாம்பார் சாதம். இது வந்து எல்லாரும் ஒரு ஒரு விதமாக பண்ணுவாங்க. நிறைய பேர் வித விதமாக பண்ணுவாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஸ்டைல். ஆக்சுவலி இது வந்து ஹோட்டல்ஸ்லலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதனால் சரி நான் இது மாதிரி தான் செய்கிறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் நறுக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் அந்த நீர் காய்கறிகள்லாம் நல்லா போடலாங்க. நான் கேரட்டு பீன்ஸு முருங்கைக்காய் போட்டேன். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டேன். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சாம்பார் மசாலா ஒன்று அரைப்போம். அந்த சாம்பார் மசாலாவை அரைச்சி பவுடர் வ வறுத்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றணும் சாம்பார் சாதத்துக்கு. புளி தண்ணி ஊற்றிட்டு ச பருப்பே இல்லாத சாம்பார் இது. நம்ம அரைச்ச சாம்பார் மசாலாவை கொஞ்சமாக அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு நல்லா அது கொதிக்கட்டும் தர தரன்னு புளி தண்ணி ஊற்றி பருப்பு இல்லாமல். இப்போ வந்து ஒரு டம்ளர் ப ரைஸும் அரை டம்ளர் துவரம் பருப்பும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டு நல்லா குக்கரில் கொழைய வேக வச்சாச்சு. இந்த சாம்பாரில் எடுத்து அதை ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நெய் கொஞ்சம் ஊற்றினேன். இது கொஞ்சம் அடிஷ்னல் தான், பட் இருந்தாலும் ஊற்றினேன். நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரியை வ வறுத்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் வறுத்துட்டு மீதி இருக்க சாம்பார் பவுடரை இந்த மாதிரி போட்டுட்டு தள்ளி விட்டுட்டு அந்த நெய்யும் முந்திரி கருவேப்பிலையை தாளித்து அந்த பவுடர் மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கலந்திங்கன்னா சூப்பராக கம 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 கமன்னு ஒரு சாம்பார் சாதம் கிடைக்கும். இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, இது வந்து சாதாரணமாக நம்ம வந்து எல்லோரும் வந்து பருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டு ரைஸ் எடுத்து அதில் கலப்பாங்க. அந்த மாதிரி இல்லாத ஒரு சாம்பார் சாதம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்ன தொட்டு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒரு இது அப்பளம், இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு இல்லையா, கடையில் விற்கிது, அதுதான். அது சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைன்னா மாங்காய் ஊறுகாய். இது செம்ம டேஸ்ட்டு. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இது எங்கேயுமே கிடைக்கிற டிஷ் தான். செம்மையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.